பக்கா மதுரை பொண்ணுதான் சீரியல் நடிகையான கோமதி பிரியா. இவர் ஏற்கனவே விஜய் டிவியில் ஒளிபரப்பான வேலைக்காரன் என்ற சீரியலில் நடித்துள்ளார். ஆனால் இந்த சீரியல் இவருக்கு பெரியதாக ரீச் கொடுக்காத நிலையில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக ஒளிபரப்பாகி வரும் siragadikka aasai தொடர் இவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை பெற்று தந்துள்ளது. அமைதியும் நிதானமும் கொண்ட மருமகளாக கோமதி பிரியா நடித்து வருகிறார். இந்த சீரியலில் நடிக்க துவங்கிய பின்னர் கடந்த இரண்டு வருடமாக இவர்தான் சிறந்த நடிகைக்கான விஜய் டிவி விருதை வாங்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கோமதி பிரியா தன்னுடைய அடுத்த ப்ராஜெக்ட் குறித்து இன்ஸ்டாகிராமில் தெரிவித்துள்ளார். அதாவது அடியே சிறுக்கி மகளே என்ற ஆல்பம் பாடலின் கோமதி பிரியா நடித்துள்ளார். இதில் இவருக்கு ஜோடியாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் chinna marumagal சீரியலில் ஹீரோவாக நடித்து வரும் நவீன் நடித்துள்ளார். இதற்கு இவர்களது ரசிகர்கள் தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.